டெல்டா சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நந்தா. இது உங்கள் Salai Katru YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வண்டலூர் ஜூவை தான் இப்போதைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
நம்ம டெல்டா சொந்தங்கள் நம்ம பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூட பெல் ஐக்கனாக கிளிக் பண்ணிட்டு ஆல் இன்டியா கொடுத்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் எல்லா வீடியோவுக்கும் கொஞ்சம் லைக் போட்டுருங்க. இது வந்து அனகொண்டா பாம்பு.
இங்க மேல பாத்தீங்களா சார்?
ஆ,
இங்க வாங்க.
இங்கே ஒரு அனகொண்டா படுத்துட்டு இருக்குங்க நல்லா.
அதுதான் சொல்ற மாதிரி எல்லோ கலர்.
இதுவும் அதுவும் ஆல்மோஸ்ட் சேம் தான்.
பட் தண்ணியில இருந்தனால தெரியல. அதுதான் கலர் டிஃப்ரெண்டா தெரியுது அப்படியே. இல்லையா? ஏதோ குச்சி கிச்சி இருந்துச்சுன்னா உள்ள தள்ளி தூக்கி விடுங்க. இங்க பாரு, இங்க இரு.
இது தெரியுதா உங்களுக்கு? இதுவும் ஒரு அனகொண்டா பாம்பு தான்.
சார், இங்க பாருங்க.
அனகொண்டா பாம்போட குட்டி இது. பாருங்க, நகர்ந்துட்டு இருக்கு. மெதுவா நகருது. கொஞ்சம் நல்லா பாருங்க,
எங்க? ஆமா, பட் இங்க நேரா ஃபுல்லா இருக்கு.
மெதுவா நகர்ந்து போயிட்டு இருக்குங்க அந்த குட்டி.
மண்ணுளி பாம்பு இருக்கு சைஸ் பாருங்க.
இதான் மஞ்சள் அனகோண்டாவா?
மஞ்சள் சின்னோண்டா இருக்கு
அப்படிதான் அது போட்டிருக்கு.
சார். அதுக்காக இருக்கும்
ஏய், அதை பாரு, போட்டோவே போட்டிருக்காங்க. மஞ்சள் அனகோண்டா தான் இது.
இப்போ மேபி குட்டியா இருக்கலாம்.
இது குட்டி, அது பெருசு.
ம் ம்
தனித்தனியாக விட்டாங்க, சாப்பிட்றோம் இதுவே அப்படின்னு.
மேபி இருக்கலாம்.
இங்கே எங்கே இருக்குது?
இதோ அங்க மேல.
அதை பாரு.
இங்கே கேமராவில் விசிபிள் ஆகாது.
இங்க ஒரு பாம்பு இருக்க தெரியுதா உங்களுக்கு?
என்ன பொம்மை மாதிரி நிற்கிற?
ஐயோ ஆமா, சிலை மாதிரி அப்படியே நிக்குது. பிளாஸ்டிக் சிலை மாதிரி இருக்கு.
ஆமாங்க, சுத்தர நகரவே இல்லை, அப்படியே இருக்கு. கொஞ்சம் நிமிந்துட்டு தான் இருக்கு, அப்படியே இருக்கு, நகரவே இல்லை சுத்தர.
புசுக்கு.
திடீர்னு ஆக்ஷனுக்கு மாறிடும் நந்தா, ஜாக்கிரதை.
ஆமா.
அப்புறம் ஃபோன் கையில் எல்லாம் போயிடும்.
முதலை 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 அப்படியே அசையாம இருக்குதுங்க. ஓ, இதுதான் குளமா?
இந்த ஆமைனா நம்ம ஊர்லயே பார்த்துருப்போம். ஸோ இதை வந்து இங்கே வந்து விசிபிளாக வச்சுருக்காங்க. நிறைய ஆமைகள் உள்றது. இங்கே பாருங்க, ஆமை மாதிரியே ஒரு பாறை ரெடி பண்ணி
ஏ ஆமை மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க.
ம்.
அழகாக வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்கு, நேச்சுரலாக இருக்குங்க. உண்மையான ஆமை மாதிரியே இருக்கு.
நட்சத்திர ஆமை, நட்சத்திர ஆமையா அது? அந்த லாஸ்ட்ல இருக்கு பாரு. இந்த லாஸ்ட்ல. ஆக்சுவலாக இதுதானே இந்த ஃபாரின்ல கடத்தி விடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
நட்சத்திர ஆமை உங்களுக்கு தெரியுதா? போயிட்டு இருக்கு பாருங்க மெதுவா.
ம்.
ஏர்போர்ட்ல பிடிப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
அதான் நட்சத்திர ஆமை.
ஒருத்தனையும் காணோம்.
Red spider.
இங்கே
இதோ தலையை மட்டும் நிட்டுக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா பறவைகள் பக்கம் வந்துட்டோம். இது ஒரு கூண்டு மாரி நல்ல பெரிய கூண்டாக அடித்து வச்சுருக்காங்க. இந்த பறவைங்க ஃபுல்லாக இந்த கூண்டுக்குள்ளே தான் கிடக்கு. உள்ள மரம், தண்ணி இதெல்லாம் இருக்குது. இரை போடுறாங்க, அடிக்கடி இரை போடுறாங்க. ஆனால் வந்து கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க ஃபுல்லாக.
எங்க வேணா எடுங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா மத்தியானம் இங்கே சாப்பிட்றதுக்காக வாங்கினோம்.
இங்கே தான் கரெக்டாகுது சார்.
பொட்டேட்டோ சிப்ஸு, ஸ்ப்ரிங் ரோலு,
இது வந்து ஏன் இதெல்லாம் எடுக்க சொன்னேன்னா,
கொடுக்கு.
அந்த ஒரு எக் ஆம்லேட் வாங்கி நாங்கள் வந்து சாப்பிட்டோம்.
எனக்கு வந்து தெரில.
டேஸ்ட்டு வந்து ஓரளவு பெட்ரு தான்.
காலை பாருங்க, அதுக்கு காலு தான் ஹைலைட். காலும் அந்த
எல்லாம் அமைதியாக இருந்துச்சு. என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து படபடன்னு ஒரே
காலும்
அழகு, மூக்குல அழகு.
சத்தம் அந்த ஏரியா ஃபுல்லாக. என்னென்னு பார்த்தா அதுக்கு வந்து ஃபீட் பண்ணுறாங்க.
அப்புறம் நீ ஏதாவது சொல்லுவ, அப்புறம் நான் ஏதாவது சொல்லுவேன்.
ஸோ அந்த மீன் மாதிரி சிக்கன் இது மாதிரி வந்து நான்வெஜ்
என்ன காலும் மூக்கும்னு சொன்னேன்.
மூக்குல நிசாம் அழகு.
ஐட்டம்ஸ் வந்து ராவா போடுறதால இது எல்லாமே கொஞ்சம் குதூகலமாக
அழகுதான் சொல்றேன். இவன் என்ன காலுங்கிறான் பூங்கிறான்.
நான் சொல்லவே இல்லை.
சாப்பிட்றதுக்காக ஓடி தெரியுது, தூக்கிட்டு ஓடுது அங்கிட்டும் அங்கிட்டும்.
கேட்டுவிட்டா சின்ன பையன் வேற சொல்றீங்க.
மீன் போட்டியெல்லாம் போடுது.
ஸோ அதனால தான் அந்த ஒரு பரபரப்பு.
எப்போ கொட்டுறாங்க பாருங்க. மெயின்டைன் பண்றது கஷ்டம் சார். அதனாலதான்.
எல்லாம் உயிர் மீன் தான்.
இல்லை இல்லை இல்லை, செத்த மீன் செத்துருச்சு.
இல்லை செத்துருச்சு.
அந்த அந்த முதலைக்கு போட்டால் தான் உயிர் மீனாக போட்டாங்க.
எல்லாம் சாப்பிட்டு குஷியாக இருக்கா.
இதுங்க செத்தாலும் சாப்பிடும் போல, உயிரில் ஏதாவது சாப்பிடணும்னு அவசியம் இல்லை போல.
இல்லை இல்லை, விலங்குகள் வந்து மேக்சிமம் பார்த்தீங்கன்னா செத்தது சாப்பிடும்.
இல்லை நிஜம்,
உயிர் மீனும் இருக்கான்.
இருக்கேன்.
ம்.
மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர்றது தானே நிசாம் அவங்க டெய்லி.
இல்லை நிஜம்.
ஆனா இதெல்லாம் நீங்க வளர்க்குறதா இல்ல மார்க்கெட்ல வாங்குறதா?
புளி இருக்குல்ல,
இப்போ நீங்க மீன் போட்டீங்களா, அதான் நீங்க வளர்க்குறதா இங்க
ஏய் டெண்டராண்டா, ரெகுலர் பேசிஸில் டெண்டரு,
அவங்க ரெகுலர் பேசிஸில் கொடுப்பாங்க
டெண்டரா? எல்லாமே தனியா டெண்டர் கொடுத்து
சார்.
மந்த்லி ஒன்ஸ் அது மாதிரி.
ஏ நிசாம், அந்த அண்ணாச்சி வச்சு ஒரு ஃபோட்டோ எடுப்பேனாடா.
எடுப்போம். இங்கிட்டு வா, இங்கிட்டு கிளியரா இருக்கும்.
இது ஒரு வகையான பறவை, பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. அதனால தான் வீடியோ எடுத்தேன். இதை நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிட்டே இருக்குது. ஸோ உள்ள வந்து தண்ணி ஊற்றி போட்டிருக்காங்க. தண்ணிக்குள்ளே வந்து ஒன்றும் ஃபீடிங்கெல்லாம் இல்லை. டைம் பர்டிகுலர் டைமில் தான் ஃபீட் பண்ணுவாங்க போல் இருக்குது.
சொரியில குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகுது.
எல்லாம் இப்போ ரெஸ்ட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பாவம் யார் பத்த பிள்ளை தட்டு
ஒன்றே ஒன்று மட்டும் தான் தண்ணிக்குள்ளே சுற்றி வந்துட்டுருக்கு. அங்கே பாருங்கள், வாயை பாருங்க, எவ்வளோ பெரிய வாயாக
ஒரு சிலது சிலை மாதிரி நிற்கிது. அப்படி அங்கே அதான் சிலை மாதிரியே இருக்குது.
தலையை பாரு, இந்த குளிக்கிறதோட தலை
இருக்குது இதுக்குன்ட்டு.
கிட்ட போய் எடுப்போம்.
சிரித்து நிற்குதா?
காமெடியா இருக்குது.
நண்பா திருக்க பழகாம
இது வீடியோவில் பார்க்க அப்படி தெரியுது, பட் நேராக பார்க்கும்போது ரொம்ப அது மாதிரி ஒரு க்யூட் கலராக இருக்குங்க அந்த இது. பையன் குஷி ஆகிட்டான், அதனால தான் கனவு தவறாம பாருங்க. இது வந்து கலர் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த கலரு. ஒரு மாதிரி ரோஸ் மில்க்கும் மில்க்கும் கலந்த மாதிரியான ஒரு கலராக இருக்கும்.
இங்கிட்டு ஒன்று இருக்கு.
ஃபோக்கஸ் அங்க இருக்கணும்.
எங்க பாரு வாயில எப்படி எடுக்குது பாரு.
என்னத்துக்கு?
அங்க
அடுத்து
ரெஸ்ட் டைம் முடிஞ்சிருச்சு.
ஆண்டியா
அடுத்து வந்துட்டாரு.
On duty sir,
சொல்லி சொல்லி அதே வாயில.
on duty.
சரி, அங்க ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம்.
மூணு பேர் களத்துல இறங்கிட்டாங்க.
இங்கிட்டு வந்துருங்க, அங்கிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம்.
என்ன பண்ணுது இப்படி இப்படி தண்ணி, அந்த தண்ணிக்குள்ள போய் தண்ணி குடிக்குதோ?
வாயை கழுவுது, வாய் கொப்பளிக்குது.
ஆ.
ஈட்டமாக இருக்குது, நிறைய மறைச்சு போயிடாது. கையை மேலே திணிச்சு அதே இறக்கிட்டீங்க.
ஏய், திடீர்னு இதை எலாபரேட் பண்ணும்போது
போலாமா?
ம்.
மறுபடியும் நம்ம மான் வந்து வந்துட்டாங்க. எல்லாம் மனுஷங்கள்ட்ட அவ்வளோ சகஜமாக பழகுது இந்த மான்கள் ஃபுல்லாக. இங்கே உள்ள மான்கள் ஃபுல்லாக இங்கே பாருங்க. நம்ம ஊரில் ஆட்டுக்குட்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கே வந்து மான் வந்து இருக்குது. நம்ம மனுஷங்கள்ட்ட வந்து இற கேட்குற மாதிரி வந்து கேட்குது.
இந்தியா சரிண்ணா.
இங்கே உள்ளவங்களாம் ஃபீட் பண்ணுறாங்க. இந்த இலையெல்லாம் சாப்பிடலை, இது வேறு ஏதோ தான் எதிர்பார்க்குது. இந்த இலையெல்லாம் சாப்பிட மாட்டேங்குது.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விலங்கு பார்த்தீங்கன்னா சிறுத்தை. இவர் தான் அங்கிட்ட அங்கிட்ட நடந்துகிட்டே திரியிறாரு. என்னன்னு தெரியல. ஒரு இடத்துல அமைதியாக இல்லை. மற்ற விலங்கெல்லாம் ஒரு இடத்துல அமைதியாக இருக்குது. இவர் மட்டும் அங்கிட்ட அங்கிட்ட நடந்துகிட்டே இருக்காப்புல. ஏதோ கோவமாக இருக்காப்புலையா பசியாக இருக்காப்புலையான்னு தெரியல. சரி, ஓகே, டெல்டா சொன்னாலே நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு இடத்துல
நீ இறங்குடா, அப்படி ஏறி உள்ள இறங்கு.
கோழியெல்லாம் வரும் திங்கிறதுக்கு.
இருந்து சந்திப்போம். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
தம்பி, எதுக்கும் கேமரா ரெடி எடுத்து வச்சுக்கோ.
கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு ஆல் இந்தியா கொடுத்துட்டு நம்ம எல்லா வீடியோக்கும் லைக் போட்டுருங்க.
உனக்கு ஷேர் நிறைய வரும்.
ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
பெரிய கிண்டன் கண்டென்ட்.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நந்தா. இது Salai Katru YouTube channel.